ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். ராய்கர் ஷீரடியில் தங்கியிருந்த போது பாபா செய்த கணிப்புகள், பாபா வரைந்த கைரேகை. அதாவது இந்த லீலை ரொம்ப அதிசயமானது, இதை விளக்கி சொல்ல வார்த்தைகளே கிடையாது அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா பாபா பல விஷயங்களை முன்கூட்டியே வந்து தெரிவிச்சாரு. ராய்க்கருடைய பத்தொன்பதாவது நாள்ல இந்த நிகழ்வு நடந்தது. அந்த முழு நாளும் பாபா ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. இரவுல அவர் எல்லோரையும் வந்து துவாரகாமாயிலிருந்து வெளியில அனுப்பிட்டு ராய்க்கர் அப்போ தூங்கும்படி சொன்னாரு. அதே மாதிரி அவர் கூப்பிடும் போது விழிச்சுக்கணும் அப்படின்றதையும் சொன்னாரு. இரவுல சில சமயங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா பாபா ராய்க்கரை எழுப்பி தான் சொல்றத கவனமா கேட்கும்படி சொன்னாரு. பாபா தன்னுடைய துணியிலிருந்து உதியை எடுத்து அதை ராய்க்கருக்கு முன்னாடி வச்சு பரப்பினாரு. அதுக்கப்புறம் அதுல ஒரு கையின் படத்தை சில கோடுகளோட வரைஞ்சாரு. அப்ப பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா ராய்க்கர் கிட்ட, இது ஒரு மனிதருடைய வலது கையின் அடையாளம், இதை நல்லா பார்த்துக்கோ. இது வீனஸ் மலைக்கு பக்கத்துல இருக்கிற மீன் வடிவத்துல அமைஞ்ச கோடுகளை கொண்டது. அதாவது கட்டை விரலுக்கு அடியில இருக்கிற மிருதுவான பகுதி ஆள்காட்டி விரல் மற்றும் நடுவிரலுக்கு இடையில வந்து நேர்கோடு ஒண்ணு போகுது அப்படின்னு சொன்னாரு. நான் என்ன காமிச்சேன் அப்படின்றது நீ நல்லா புரிஞ்சுண்டியா அப்படின்னு பாபா ராய்க்கர் கிட்ட கேட்டாரு. அதுக்கு ராய்க்கர் தலையாட்டி இல்ல பாபா அப்படின்னு சொன்னாரு. பாபா அவரை கண்டிச்சு மறுபடியும் விளக்கி சொன்னாரு. அட முட்டாளே, இது அந்த மனிதருடைய அடையாளம், கவனமா இதை பார்த்து அதை மறுபடியும் மறுபடியும் நினைவுல வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாரு. இந்த மனிதர் உனக்கு தோழர். அவர் உனக்கு மரணம் நெருங்குற போது ஒரு மருத்துவமனையில அவர் உன்னை சந்திப்பாரு. அவர் உன்னை சந்திக்கிற மருத்துவமனை வந்து கடற்கரைக்கு பக்கத்துல இருக்கும். அவருடைய கைய நல்லா சோதனை செஞ்சதுக்கு அப்புறமா நான் உனக்கு கொடுக்க போகிற ஒன்ன அவர்கிட்ட கொடு, அதை மறந்துடாத அப்படின்னு சொன்னாரு. இப்போ நான் உனக்கு சொல்றத நல்ல பத்திரமாவும் கவனமாவும் கேட்டுக்கோ. இந்த இளைஞருக்கு தெய்வத்தின் மேல, அதாவது பாபா கொடுக்க சொல்றாருல அவரை பத்தி சொல்றாரு, அவருக்கு வந்து தெய்வத்தின் மேலையும் எந்த ஒரு சர்வசக்தியின் மேலையும் நம்பிக்கை கிடையாது. அதனால நீ சொல்றத அவர் வந்து ஏத்துக்க போறதும் கிடையாது. அவர் மூன்றாவது நாள்ல ஒரு சண்டையில ஈடுபடுவாரு, நாலாவது நாள்ல மதிய உணவை தவற விடுவாரு. இந்த ரெண்டும் நடந்தது அப்படின்னா உனக்கு நான் கொடுக்கறத அவர்கிட்ட கொடு அப்படின்னு பாபா ராய்க்கர் கிட்ட சொன்னாரு. இந்த வழியில பாபா ராய்க்கருடைய மரணத்தை பத்தி முன்கூட்டியே தெரிவிச்சாரு. இப்போ பாபா வந்துட்டு ராய்க்கர் கிட்ட அவர் கொடுக்கறத இன்னொருத்தர்கிட்ட கொடுக்க சொல்றாரு இல்லையா, அவரை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த குழந்தை நான் மரணித்த இருபது ஆண்டுகளுக்கு அப்புறமா பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதன் மூலமா பாபா மகா சமாதி அடைஞ்சிருவாரு அப்படின்றதையும் முன்கூட்டியே தெரிவிக்கிறாரு. அதுக்கப்புறமா பாபா என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் சொன்ன அந்த வலது கையில கோடுகளை வந்து நீ பார்த்த இல்ல, அதுதான் அவருடைய அடையாளம். அவர் உன்னுடைய மரணத்துக்கு முன்னாடி வந்து உன்னை சந்திச்சு உன்னுடைய இறுதி சடங்குகள் எல்லாம் அவர் செய்வாரு.
இறுதி சடங்குகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றத பாபா சொல்றாரு. ஏன் அப்படின்னா அது ஒருத்தருடைய துயரத்தை குறைச்சு அவரை சாந்திக்கும் சந்தோஷத்துக்குமான அந்த சுப திசையை வந்து காட்டுது. அந்த தருணத்துல இறந்தவங்க ரொம்பவும் பரிசுத்தமாறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தன்னுடைய வாழ்க்கையில இருந்து எதுவுமே எடுத்துட்டு போறது கிடையாது. அவங்களுடைய உடல் கூட எரிக்கப்பட்டு அஸ்தி ஆகுது, அதுவும் இங்கேயே வந்துட்டு விட்டுட்டு போறாங்க. அதனால அவங்க ரொம்ப ஒரு பரிசுத்தமாறாங்க அப்படின்னு சொல்றாரு. பாபா ராய்க்கரை நோக்கி என்ன சொல்றாரு அப்படின்னா, இனிமே நீ கைரேகை ஆராய்வுல வந்து தேர்ச்சி அடைவ, அதன் மூலமா உனக்கு உணவு மற்றும் உடைக்கு நீ இருக்கிற வரைக்கும் எந்த விதமான குறைபாடும் ஏற்படாது அப்படின்னு சொன்னாரு. நீ பசிய பத்தி எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம், நீ வந்துட்டு என்னுடைய ஆசீர்வாதத்தால உனக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பாபா ராய்க்கரை தன்னுடைய மார்போடு அணைச்சு தலையை தடவி விட்டு சாந்தமா அவரை உட்கார சொன்னாரு. அதுக்கப்புறம் பாபா அவசரமா எங்கேயோ போயிட்டு மறுபடியும் வந்தாரு. தன்னுடைய பாதங்களை தண்ணீரால கழுவி சுத்தம் செஞ்சுட்டு துணி மண்டபத்தை ஏழு முறை சுத்தினாரு. தன்னுடைய தலையில கட்டியிருந்த துணியை வந்து ரெண்டா கிழிச்சு அதை புனிதமான உதிக்கு மேல வச்சாரு. அதுக்கப்புறமா பாபா அந்த துணியில சில நிமிடங்கள் நின்னாரு. இப்ப ஏற்கனவே அதுல வந்து உதி இருக்கு இல்லையா, அதுக்கு மேல பாபா நிக்கிறாரு. அப்ப நிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அவருடைய பாதங்களுடைய அந்த அழுத்தம் அந்த துணியில வந்து பதிஞ்சுது. பாபா அதை நல்லா மடிச்சு அவருடைய அந்த சிர்வேஷ் அந்த தலையில கட்டியிருக்காருல அந்த துணி, அந்த பாதம் பதிஞ்ச அந்த துணியோட ஒரு பகுதியோட சேர்த்து ராய்க்கரை தன்னுடைய நண்பர்கிட்ட கொடுக்குமாறு வந்து சொன்னாரு. அதுக்கப்புறமா பாபா அந்த ராய்க்கர் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த இளைஞர்கிட்ட இந்த பாதங்களை பயன்படுத்தி என் பக்தர்கள் தரிசனம் செய்யறதுக்காக ரெண்டு தொகுப்புகளா, அதாவது ரெண்டு செட்டா வந்துட்டு பண்ண சொன்னாரு. ஒண்ணு வந்து பக்தர்களுடைய தரிசனத்துக்காக, இன்னொன்னு அபிஷேகம் செய்யறதுக்காக செய்யும்படி சொன்னாரு. இந்த பாதுகைகள் என்னுடைய பக்தர்களை உயர்த்தும், அவங்களுடைய நல் வினைகளின் பலனை வந்து பல மடங்கு அதிகரிக்கும். அபிஷேகத்துக்காக புனித நீர் எந்த விதமான வினோத நோய்களுக்கும் பிரசவ துயரங்களுக்கு நிவாரணமா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா பாபா ராய்க்கர் கிட்ட அவருடைய இடது காதுல ஒரு மந்திரத்தை சொன்னாரு. இந்த மந்திரம் அந்த இளைஞருடைய வலது காதுல சொல்லப்பட்டா அது சரியா அமையும். இந்த மந்திரத்தை தினமும் இரவு வந்து ஒரு மணிக்கு, அதாவது தொடர்ந்து முப்பது ஆண்டுகள் இதை வந்து விழிப்போடு வந்து ஜபிக்கணும் அப்படின்னு சொன்னார். அதன் முடிவுல என்னுடைய அந்த பாதுகைகள் புனிதமாகும், அதோட உயிர்ப்புடனும் இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா பாபா, ஆஹ் இது வந்து என்னுடைய பக்தர்களின் நலனுக்காக பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னார். பாபா மேலும் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த நாள்ல பணம் மட்டுமே பேசும், பணமே மனிதர்களுடைய அடையாளமா மாறும். அப்போ மக்கள் தொகை பெருக்கம் அதிகமா இருக்கும், மக்கள் எல்லோரும் எறும்புகள் போல எண்ணிக்கையில வந்து பெருகிட்டே இருப்பாங்க. மக்களுக்கு மத்தவங்க மேல வந்துட்டு அனுதாபம் அப்படின்றதே இருக்காது. அங்க பணம் மட்டும்தான் பேசும், எல்லாமாகவும் வந்துட்டு பணம் தான் இருக்கும் அப்படின்னாரு. என்னுடைய பாதுகைகள் என்னுடைய பக்தர்களுக்கான நம்பிக்கையை கொடுக்கும். அதனால நேரம் வரும்போது இத என்னுடைய நண்பர்கிட்ட கொடுத்துடு.
நீ அதை நண்பருக்கு கொடுத்த அப்படின்னா அவர் உறுதியா அதை வந்து பின்பற்றுவார் அப்படின்றது நிச்சயமா நான் சொல்றேன். ஆனா இந்த மந்திரத்தை யார்கிட்டயும் மறுபடியும் வந்துட்டு சொல்ல வேண்டாம்.